படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இல்லை, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ புரியல. siddharth siddharth சூப்பராக நடிச்சிருந்தாரு. ஹீரோயின் இன்னும் கொஞ்சம் நடிச்சிருக்கலாம். siddharth சூப்பராக நடிச்சிருந்தாரு.
நீ படமே பார்க்கல, தூங்கிட்டு என்ன ரிவ்யூ கொடுக்குற? ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ. போ போ.
ஓகே,
படம்
நல்லா இருந்துச்சு. ஆ siddharth siddharth செமையா இருந்தாங்க. ஹீரோயினும் நல்லா இருந்தாங்க.
படத்துல எட்டு சாங்ஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த எட்டு சாங்ஸ் இருந்தது படத்துக்கு ஒரு லேகா இருந்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆச்சா?
ஆ அப்படிலாம் இல்லை, பட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம்.
மியூசிக்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா? கனெக்ட் ஆச்சா ஏதாச்சும்? இல்ல போர் அடிச்ச மாதிரி இருந்துச்சா ஏதாச்சும்?
லைட்டா. siddharth செமையா இருந்தாரு, மாசா இருந்தாரு.
லவ் இதெல்லாம் கனெக்ட் ஆச்சா?
ஆ லாஸ்ட்ல தான் லைக் எல்லாமே கரெக்டான போதான் தெரிஞ்சுது. Thank you. சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு படம், பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். ஆ ஆ siddharth ரன்னிங் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கலாம். லைக் ஒன் டைம் பார்க்கலாம். லைக் நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு. So yes.
Feel good மூவியோட இது ஃபீல் குட் மூவி மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ யா ஆ கனெக்ட் ஆச்சு.
சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
ப்ரோ படமே பார்க்கல ப்ரோ, தூங்கி ஸ்டார்ட்.
செம்மையா இருந்தது, எல்லாரும்
வேற மாதிரி வேற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது சார். ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கு ஆகணும் அதே மாதிரி இருக்குன்னு நினச்சேன். இது அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஜாயின் பண்ணி நல்லா இருக்கு. லாஸ்ட்டாக வந்து ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருந்தது சார், ரொம்ப நல்லா இருந்தது. அழகாக கோம்லியாக ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க அருமையாக மியூசிக் சூப்பராக இருந்தது சார், நல்லா இருந்தது. டான்ஸும் நல்லா இருந்தது. ஏன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருந்தது அந்த டான்ஸு, ஒரே ஸ்டெப் மாதிரி இருந்தது. மற்றபடி நல்லா இருக்குது. ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். அருமையான.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. siddharth சாரோட ஒர்க் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
It's a different movie, good.
சூப்பராக இருந்தது டியூட், செம்மையாக இருந்தது. ஆ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவங்க லவ் கடைசி வரைக்கும் சேருவாங்களா சேர மாட்டாங்களான்ற ஒரு என்கேஜில் கொண்டு போயிட்டு சேர்ந்ததில் சூப்பராக இருந்தது. இந்த ஜன் டூ கேக்கு இது செம்ம சூட்டபுளாக இருக்கும். பிரேக்கப் ஆனவங்களுக்கு இது செம்மையாக சூட் ஆகும். அப்படியெல்லாம் இல்லை, நான் ரெண்டு சித்துக்கும் அவங்களுக்கும் செம்மையாக செட் க்ளோஸ் ஆகிடுச்சு. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அவங்களோட ஃபீலிங்ஸ் எமோஷ்னல் எல்லாமே செம்மையாக இருந்தது.
செகண்ட் டைம் பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, அருமையான படம், நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல ஹீரோயின். ஒரு புது ஹீரோயின் கிடச்சிருக்காங்க சினிமாவுக்கு. siddharth நல்லா பண்ணியிருக்காரு, அருமையாக இருக்கு படம், நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்குற ரொம்ப நாள் கழிச்சு வர்ற படம், அருமையாக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆ எல்லாருமே சூப்பராக தான் ப்ரோ நடிச்சிருந்தாங்க. சாங் எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கதை சூப்பர் கதை, பார்க்கலாம்.
நல்லா இருந்தது. ஓகே, நல்லா இருந்தது. நல்லா இன்ட்ரெஸ்டாக போகுது கதை, நல்லா ஹைலைட்டாகவும் இருந்தது. நல்லா நிறைய லிசன் பண்ணலாம், நல்லா இருந்தது ஸ்டோரி.
எல்லாம் ஓகேண்ணா, எதுன்னு தெரில, ஆனால் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, பெட்டராக இருக்குது.
படம் நல்லா இருந்துச்சு, எல்லாம் பார்த்த ஒரு நல்லா இருந்துச்சு.
missyou உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு நல்ல படம் தான். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம், பயங்கரமான ஒரு லவ் ட்ராமா அப்படி சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு படம். ஏன்னா இப்போ வந்த படங்களுக்கு மத்தியில் பார்க்கும்போது இந்த படம் தாராளமாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலான்றது தான் ஒரு கான்செப்ட். நல்லா இருக்குது. ஒரு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டாக இருந்துச்சு படத்தோட கதையை, சூப்பரான ஒரு ஜானர் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் போர்ஷன் ஒரு ஹாப்பி எண்டிங் அழகாக ஒரு சூப்பராக முடிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் இருந்துச்சு, அதை மட்டும் மாற்றிருக்கலாம். அது தமிழ் சினிமாவோட ஒரு சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட பார்க்கலாம், வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை, அது வேற ஜானர், அது கம்ப்ளீட்டாக அது வேற, இது வேற, அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. சித்தாவோட ஆக்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிச்சிருக்காரு. ஹீரோயின் போர்ஷன் ரொம்ப சூப்பராக அந்த அந்த ஸ்டஃப் இருந்துச்சு அவங்களுக்கு. இந்த என்ன ஒரு ரோல், இது நம்ம எப்படி ட்ராவல் பண்ணணும், காமெடியாக கொண்டு போனால் காமெடி படம் ஆகிடும், ரொம்ப ஓவர் ரொமான்ஸ் காமிச்சா ஒரு லவ் ட்ராமா ஆகிடும். இது அப்படி கிடையாது, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க பிரிவு அது சேர்றது அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக எப்படி ட்ராவல் பண்ணணுமோ அவர் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. காமெடி அங்கங்கே பாலசரவணன் இருக்காரு, மாறன் இருக்கா, அப்படின்னு நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் நல்ல ஒரு படம். படம் செகண்ட் டைம் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டு ஃபேமிலியோட திருப்பி ஒரு படத்துக்கு வரேன்னா இந்த படத்துக்கு கூட்டு வருவேன், வேறு எந்த படத்துக்கும் போக மாட்டேன். அந்த மாதிரி இருக்குது படம். பத்துக்கு எட்டு மார்க் தரலாம்.
ஒரு நைன் நைன் கொடுக்கலாம். ம் அதை விட அதில் பயங்கர கம்பேக்ங்க. அந்த படத்தை பார்த்து இந்த படம் பார்க்கலாம், நல்லா இருக்கும். சித்தா சித்தாவும் நல்ல படம் தான். இது லவ் சேனலில் இது கொஞ்சம் புது படம் கொடுத்துருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காரு, ஃபைட்டிங் நல்லா பண்ணியிருக்காரு, டான்ஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பண்ணியிருக்காரு, அது கூட கவுண்டர் கொடுத்துருப்பாங்க. எல்லாரும் சிரிக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. புரியல, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம், பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். எனக்கு எந்த ஒரு லேகும் தெரியல. ஸ்டோரி வந்து எப்படின்னா ஒரு லவ்வர்ஸ்க்கான ஒரு மூவி. நிறைய பேர் லாங் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க லவ்வர்ஸு. அவங்கெல்லாம் இந்த மூவியை பார்த்தா மேபி திரும்ப கனெக்ட் ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு டேரக்டர். செம்மையாக கொடுத்துருக்காரு சிப்ரான், செம்ம பிஜிஎம்ல போட்டிருக்காரு, நல்லா இருக்கு.
எந்த வயசுல உள்ளவங்க பார்க்க வேண்டிய படம்?
எல்லாருமே பார்க்கலாம், சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். நல்ல படம். புரியல. siddharth நல்லா கொடுத்துருக்காரு. ஹீரோயின் கருணாசு, சதீஷ் இவங்களாம் செம்மையாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஃபைட்டு ரொம்ப நாள் கழிச்சு siddharth பண்ணியிருக்காரு. ஃபைட்டு செம்மையாக இருக்குது, நல்லா சவுண்டு அப்படி இப்படி பயங்கரமாக இருக்குது.
சித்தார்த்தோட படம் பல படங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட்டாக கூட இந்தியன் டூ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கா இது வேற மாதிரி இருக்கா?
இது வேற மாதிரி இருக்குங்க. இது நிறைய ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. லவ்ல இந்த மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் வருமான்ட்டு நானே இப்போ தான் பார்த்தேன். நிறைய நல்லா இருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. அவங்க புது நடிகையான்னு தெரியல, புதுமுகம் மாதிரி தான் தெரியுது. பட் ஆனாலும் நல்லா ஆஹா தெரியல, நேச்சுரலாக நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. ஆ சிரிப்பாக பார்க்குற மாதிரி இருக்கு, மறுபடியும் கூட பார்க்கலாம், நல்லா இருக்கு. அந்த லவ் லாஸ்ட்ல ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு.
siddharth நடிப்பு நல்லா இருந்துச்சு. அவரோட சித்தாக்கு அப்புறம் அவரோட இந்த ஃபிலிம் வந்து நல்லா போச்சு, நல்லா நடிச்சிருக்காரு.
ஒன்லைன் ஸ்டோரினா எவ்வளோ மிஸ் பண்ணுறோங்கிறத அது அழகாக ஒரு மூவியாக கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு படம்.
கிளைமேக்ஸ் எமோஷனலா கொண்டு போயிருக்காங்களா?
ஆ, கிளைமேக்ஸ் வந்துட்டு வேற லெவலாக இருந்துச்சு. எமோஷ்னலாக கொண்டு போயிருந்தாங்க. ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு.
மியூசிக் இதுக்கு எந்த அளவுக்கு பேக் போனா அமைஞ்சிருக்கு? ஏன்னா லவ்னாலே
மியூசிக் வந்து வேற லெவலாக இருக்குது ப்ரோ. அந்த பாட்டும் சரி, அந்த நீ பார்த்த அந்த சாங் சரி, எல்லா சாங்குமே ஓகே. அவருக்கு செம்மையாக அமைஞ்சிருக்கு. பிஜிஎம் வேற லெவலாக இருக்குது. நல்லா இருக்குது படம். எல்லாருமே போய் பாருங்கள். ஃபேமிலியாக போங்க. ஒரு பேட் வேர்டு கூட கிடையாது. எல்லாமே நல்ல வேர்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குட் ஃபிலிமாக தான் இருக்குது. இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. மாற்றுற அளவுக்கு எதுவும் இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் சரி லாகாவும் படம் சூப்பராக அழகாக ஜாலியாக போயிட்டு இருக்கு சார். ஆ, படம் போர் அடிக்கல, படம் சூப்பராக இருக்குது. இந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிஸ்டும் சரி நல்லா சரி அவங்க ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோரி சூப்பராக இருக்குது ப்ரோ. புதுமையாக புதுசாக ஆஸ் யூஸ்வலாக இருக்கக்கூடிய லவ் சப்ஜெக்டை வந்து இது வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ட்விஸ்ட்டோட படத்தை காட்டியிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹீரோயின் புதுமுகம் சூப்பராக இருக்குது. புதுமுகம் மாதிரி தெரியல, அவ்வளோ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நல்லா ஃபியூச்சரில் எதிர்காலம் நிறைய இருக்குது. டெனுக்கு நான் எயிட் கொடுப்பேன் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு சார் படம். பார்க்கலாம் பார்க்கலாங்க சார், கண்டிப்பாக பார்க்கலாம். அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பட் நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஹீரோயின் ஆக்டிங் உண்மையிலே சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு சார். மிஸ் you நல்லா இருக்கு.
வேற லெவல் தலை.
நல்லா இருந்தது ப்ரோ.
தளபதி.